Prashantkishore latest கணிப்பு. வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை முந்திய அறிவிப்பு இது. வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாவதற்கு சில மணி நேரங்கள் முன்னதாக prashantkishore தனது பிரத்யேக கணிப்பினை தெரிவித்துள்ளார். இந்த மக்களவைத் தேர்தலின் வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாவதற்கு சற்று முன்னதாக தேர்தல் வியூகவாதி prashantkishore இந்த தேர்தலில் பாஜக வெற்றி வாய்ப்பு குறித்தான தனது கணிப்பை மீண்டும் பதிவு செய்துள்ளார். பொதுத் தேர்தலுக்கான இன்றைய ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு முடிவடைந்ததில் கருத்து கணிப்பு நிறுவனங்களுடன் இணைந்து தேசிய மற்றும் பிராந்திய செய்திச் சேனல்கள் மாலை ஆறு மணிக்கு மேல் தங்களது பிரத்யேக கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட உள்ளன. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் பாஜக வென்ற முன்னூற்றி மூணு இடங்களில் சற்றே குறைய அல்லது அதைவிட சற்று அதிகமான எண்ணிக்கையில் வெற்றி வாய்ப்பு இருக்கும் என prashantkishore கணித்துள்ளார். எனது மதிப்பீட்டின்படி பாஜக கடந்த முறை வென்ற இடங்கள் அல்லது அதனை விட சற்று சிறப்பான எண்ணிக்கையுடன் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியமைக்கும். வடக்கு மற்றும் மேற்கு இந்தியாவில் வெற்றி பெறும் இடங்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றம் இருக்காது. அதேபோன்று இந்தியாவின் கிழக்கு மற்றும் தெற்கில் பாஜகவுக்கு உதவ பிராந்திய கட்சிகள் காத்திருக்கின்றன என்று prashantkishore தெரிவித்துள்ளார். முன்னதாக prashantkishore வெளியிட்டிருந்த அறிவிப்பில் பாஜக அரசுக்கு எதிராக அதிருப்தி, ஆதங்கம் என ஆங்காங்கே ஒரு சிறு சல சலப்புகள் தென்பட்டாலும் தேசிய அளவிலான தேசிய அளவில் பரந்து பட்ட எதிர்ப்பு தென்படவில்லை. எனவே கடந்த மக்களவைத் தேர்தலின் வெற்றிக்கு நெருக்கமாகவோ அல்லது முன்னூற்றி மூணு என்ற அந்த வெற்றி எண்ணிக்கையை விட சற்று அதிகமாகவோ பாஜகவின் இம்முறை வெற்றி அமையும் என்று தெரிவித்திருந்தார். அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்றால் தற்போதைய அரசாங்கம் மற்றும் அதன் பிரதமர் மீது மக்களுக்கு பெரும் அதிருப்தி இல்லை, அதிருப்தி அல்லது கோபம் இருப்பதாக கேள்விப்படவில்லை. எனவே கடந்த தேர்தல் முடிவுகளுக்கு ஒட்டியோ நடப்பு வெற்றியும் இருக்கும் என prashantkishore கணித்திருந்தார். ஏப்ரல் பத்தொன்பது அன்று முதல்கட்ட வாக்குப்பதிவுடன் தொடங்கிய நடப்பு மக்களவைத் தேர்தலின் இறுதி மற்றும் ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற்று வருகிறது. ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் ஆகிய மாநிலங்களில் சட்டப்பேரவைத் தேர்தலும் இணைந்து நடைபெறுகின்றன. ஜூன் நான்காம் அன்று வாக்குப்பதிவு அன்னைக்கு நடைபெற உள்ள நிலையில் இன்று மாலை முதல் வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. அவற்றின் வருகையை முரசறைந்து தெரிவிப்பது போன்று சில மணி நேரங்கள் முன்னதாக பிரசாந்த் கிஷோரின் கணிப்பு வெளியாகி உள்ளது.